sri kuberun tv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23/10/2023 முதல் 29/10/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல கோல்சாரம் இந்த வாரத்தினுடையது. காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் சுக்கிர பகவானும், கன்னி ராசியில் கேது, துலா ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சூரியன், மகர ராசியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரர் 23ஆம் தேதி அன்னைக்கு, அதுவே பெரிய விசேஷம். இதை தவிர ராகு பகவான் மீனத்தில் இருக்கார். சந்திர பகவான் பார்த்தேன்னா இந்த வாரம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். இந்த வாரம் அவர் பரணி நட்சத்திரம் வரலும் போறார். இந்த வார கடைசியில் 29ஆம் தேதி ராத்திரி வரலும். ஸ்ரவண நட்சத்திரம்ன்றது மகர ராசியில வருது, பரணி நட்சத்திரம்ன்றது மேஷ ராசியில வருது. 4 ராசிகள் தான்றார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் 4 ராசிகள் போறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். 23ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லுவா. 24ஆம் தேதி விஜயதசமி, 25ஆம் தேதி ஏகாதசி, 26ஆம் தேதி பார்த்தேடையானால் சிவபெருமானுக்கு ஏற்ற பிரதோஷ கால விரதம் 26ஆம் தேதி. ஏன்னா சாயந்தரத்தில் தான் பிரதோஷ காலம் வரும்பொழுது தான் பிரதோஷ விரதம் இருக்க முடியும். 28ஆம் தேதி பௌர்ணமி வருது. பௌர்ணமி அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் சமசப்தமத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராகு பகவான் ரேவதிக்கு போயிட்டார். அதனால ரேவதி நட்சத்திரத்தில் கண்டிப்பாக இது சந்திர பகவான் கிராஸ் பண்ணும் பொழுது கிரகணம் பிடிக்கும். 28ஆம் தேதி ராத்திரி ஒரு 1 மணியிலிருந்து 3 மணி வரலும் இருக்கு. இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சரி, ரேவதி, அஸ்வினி, பரணி இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் பிரீத்தி பண்ணிக்கணும். மகம், மூலம் இந்த 2 நட்சத்திரக்காரர்களும், ஆயில்யம், கேட்டை இந்த 2 நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக பண்ணிக்கணும். 7 நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும். கார்த்தால எழுந்து, அதாவது 29ஆம் தேதி கார்த்தால எழுந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு பசும்பால் ஒரு அரை லிட்டரோ 1 லிட்டரோ வாங்கி கொடுக்குறதோ, இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச நெல் தானம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். சரி, இன்னைக்கு பார்த்தோம்னா 28ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். காலையில் 6:55 8:25 வரலாம், 90 நிமிஷம், 1.5 மணி நேரம் போட்டிருக்கோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். அதனால வெளியூர் வெளிமாநிலம் போகிறத தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. புதிதாக எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். இருக்கிறத வச்சுன்னு கண்டிப்பாக போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். ஒருவேளை நீங்கள் சந்திர பகவானுக்கு, அதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான பிரீத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை மாட்டு தொழுவத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுத்துட்டேன்னா, கொடுத்துட்டு பசுமாட்டை கொடுத்தேன்னா அந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது, திக்பலம் பெற்றிருக்கிறது, பெரிய ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரிய பகவானும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதும் அதை குரு பார்க்குறதும் பெரிய ஏற்றம். புதிய வேலை கிடைக்கும். கலைத்துறையில் இருக்க வாழ்க்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த கார்மெண்ட்ஸு இதிலெல்லாம் இருக்கிற வாழ்க்கு ஸ்பின்னிங் மில்லு, கார்மெண்ட்ஸு, அதை தவிர வந்து அதாவது வெள்ளை நிற ஆடைகள் செய்பவர்கள், இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக புதிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய தந்தையின் உடல் நலத்திற்கு சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா படிப்புக்குன்னு வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை இந்த வாரம் கொடுக்க போகிறார் உங்களுக்கு. இந்த வாரம் 23/10/2023 29/10/2023 வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அவர் வந்து 24ஆம் தேதி கார்த்தால ஒரு 2:15 மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புனர்ப்பு யோகம் அமையிறது. சந்திர பகவானுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி. என்ன, சுக்கிர பகவானுடைய பார்வையில் சந்திர பகவான் வரார். அதனால் அதீத சுபத்துவம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி ஆகிறதுனால புதிய தொழில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 26ஆம் தேதி காலை ஒரு 5, 5:15 மணி வரலும் அங்கே இருக்கார். அதற்கு பிறகு அவர் 11ஆம் இடத்துக்கு போகிறார். ராகு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேல் படிப்பு படிப்பதற்காக செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். குரு சந்திர யோகம் அமையிறது, குருமங்கள யோகம் அமையிறது, சந்திரமங்கள யோகம் அமையிறது. இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் வந்து பௌர்ணமி யோகம் இருக்குது. அதில் வந்து கிரகணமும் வர்றதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கண்டிப்பாக வந்து கர்ப்ப சிதைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கர்ப்பிணி பெண்கள் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொதுவாகவே இந்த வாரம் நல்ல ஏற்றமான வாரம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம் நவ திருப்பதி போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.